Hi friends, welcome to Golden House in Tamil. கேரளாவுக்கு வர்றவங்க கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு வந்து பாருங்கள். ரொம்ப சூப்பரான ஒரு கோயில். காசர்கோடு டிஸ்ட்ரிக்டில் காசர்கோடுலேருந்து காஞ்சங்காடுக்கு வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா ஹைவேயிலேயே இடது பக்கமாக இந்த கோயில் அமைந்திருக்கு. திருக்கநாடு சிவன் கோயில். இடது பக்கம் இந்த கோயிலும் அதே நேராக எதிர்பக்கமாக கடலும் இருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும். இந்த கோயில் ரொம்பவே விசேஷம். அது என்னைக்கு அப்படிங்கிறத சொல்கிறேன். தட்சிண காசி என்று பிரபலமாக அழைக்கப்படும் இந்த கோயில் அரபிக்கடலின் கரையில் பேக்கல்கோட்டையிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட இந்த கோயில் இறந்தவர்களின் ஆன்மாக்களின் நல்வாழ்வுக்காக செய்யப்படும் பல்வேறு பழக்க வழக்கங்கள் மற்றும் சடங்குகளுக்கு பெயர் பெற்றது. அமாவாசை நாட்களில், குறிப்பாக இந்த ஆடி மாதம் அமாவாசை இருக்கு இல்லைங்களா, இங்கே கற்கடக வாவு அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்பவே விசேஷமாக இருக்கும். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பித்ரு தர்ப்பணம் செய்வதற்காக தங்கம் மற்றும் வெள்ளியால் செய்யப்பட்ட சிலைகளுடன் முன்னோர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக இந்த கோயிலுக்கு வருவாங்க. அவர்கள் சடங்குகளை செய்து கடலில் புனித நீராடுவது வழக்கமாக இந்த கோயிலில் இருக்குது. இன்றைக்கி மட்டும்தான் வரணும் அப்படிங்கிறதுல எப்போ வேணாலும் இந்த கோயிலில் பித்ரு தர்ப்பணம் செய்யலாம். இந்த கோயிலின் சிலை கன்வா என்ற முனிவரால் பிரதிஷ்டை செய்யப்பட்டதாக நம்பப்படுகிறது. நிறுவலில் சரியான காலம் தெரியவில்லை. ஆனால் இந்த கோயில் பதினொன்றாம் நூற்றாண்டில் இருந்ததாக கருதப்படுகிறது. மார்ச் மற்றும் ஏப்ரல் மாதங்களில் திருவிழா இங்கே வந்து நடைபெறும். அந்த மாதங்களில் வருடாந்திரம் கோயில் திருவிழா ஒரு வாரம் நீடிக்கும். கொடியேற்றம் திருவிழாவின் தொடக்கத்தை குறிக்கும். எழுநூறு ஆண்டுகளுக்கு மேலான பழமையான வட கேரளாவின் சடங்கு கலை வடிவமான தெய்யம் மற்றும் திடம்பு நிறுத்தம் ஆகியவை கொண்டாட்டங்களில் அடங்கும். அஷ்டமி விளக்கு மற்றும் பள்ளிவெட்டா என்பது போன்ற இந்த விழாவுடன் தொடர்புடைய இரண்டு சடங்குகள் பள்ளிவெட்டா அல்லது இறைவன் வேட்டை பயணம் திருவிழாவின் கடைசி நாளில் நடைபெறுகிறது. இந்த வேட்டை காமம் அதாவது ஆசை, குரோதம் அதாவது கோபம் மற்றும் நம் வாழ்வில் நம்மை பாதிக்கும் பிற தீமைகளை அழிப்பதை குறிக்கிறது. மாவட்டம் முழுவதும் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த விழாவில் கலந்து கொள்றதுக்காக வருவாங்க. அதைவிட மேலாக மேற்கு நோக்கிய அரிய கோயில்களில் இதுவும் ஒன்று என்பதன் மூலம் இந்த கோயில் தனித்துவமானது. இந்த கோயிலின் எதிர் திசையில் அந்த கோ ரோடை நம்ம கடந்து செல்லும் போதே கடல் இருக்கும். அந்த கோயில் வாசலில் நின்னே கடல் தான் நம்ம பார்க்க முடியும். அந்த கடல்ல இருந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள பாண்டியன் கல் நீச்சலுக்கு பிரபலமான கடலிலிருந்து ஏறும் ஒரு பாறையாகும். கோயிலிலிருந்து நேராக பார்த்திங்கன்னா மேற்கு பக்கம் மேற்கு திசையில் வந்து அந்த கரையில் நின்று நம்ம பார்க்கும்போது ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த பாண்டியன் கல்லே இருக்குது.
பாண்டியன் ராஜா இந்த கோயிலை வந்து ஆக்கிரமிக்க வரும்போது சிவன் கப்பல் அடக்கம் எல்லாத்தையும் சேர்த்து பாறையாக மாற்றினாராம். அதனால தான் இதுக்கு வந்து பாண்டியன் கல் அப்படிங்கிற பேர் வந்துச்சு. இந்த கோயிலில் ஒரு தனி சிறப்பு இன்னும் ஒன்று இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேற்கு பக்கமாக தரிசனம் உள்ள அபூர்வ கோயில்களில் ஒன்று இந்த கோயில். அது இந்த கோயிலோட தனி சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக கேரளாவில் இந்த கர்க்கடக வாவு, அதாவது இந்த ஆடி அமாவாசை அன்னைக்கு பார்த்திங்கன்னா நிறைய கோயில்களில் கூட்டம் அப்படியே அலை மோதும் அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் இந்த வருஷமும் கூட நியூஸில் பார்த்துருப்பீங்க, நிறைய கோயில்களில் வந்து நிறைய பிரச்சனைகள் நடந்தது. என்னென்னா ஆள் கூட்டம் நிறையா, அதுக்கு தகுந்த மாதிரி பூஜைகள் பண்ணுறதுக்கு மழையும் வேறு, எல் அதுக்கு கீழே சகதி, இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளையும் சந்தித்து மழையில் நனைஞ்சி வயசானவங்களாம் வந்து செய்கிறதுக்கு வந்து ரொம்ப நேரமாக பத்து மணி நேரத்துக்கு அஞ்சு மணி நேரத்துக்கு நின்றவங்களும் இருக்காங்க. அப்படிங்கும்போது ரொம்ப பிரச்சனைகளையும் சந்திக்க வேண்டியது இருந்துச்சு. நீங்கள் எல்லாருமே நியூஸில் பார்த்துருப்பீங்க. நிறைய கோயில்கள், இந்த கோயிலில் அந்த மாதிரி நடக்கலை, வேறு நிறைய கோயில்களில் தான் நியூஸில் பார்த்தோம். ஏன் இதை சொல்ல வர்றேன்னா, அந்த அளவு வந்து இந்த அமாவாசைக்கு, ஆடி அமாவாசைக்கு எக்கச்சக்கமாக கூட்டம் இருக்கும். தமிழ்நாட்டிலேருந்து காரில் வர்றீங்க அப்படின்னா காஞ்சங்காடுலேருந்து காசர்கோடுக்கு போகிற பாதையில் வர்ற வழியிலே பார்த்தீங்கன்னா வலது பக்கமாக கோயிலும் இடது பக்கமாக கடலும் இருக்கும். இல்லை நீங்கள் ட்ரெயினில் வர்றீங்க அப்படின்னா காசர்கோட்டில் இறங்கிக்கிட்டால் போதும். காசர்கோட்டில் ட்ரெயின் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நீங்கள் வந்து பஸ்ஸோ இல்லைன்னா வந்து ரிக்ஷா அது மாதிரி கார் எதுவும் பிடிச்சிக்கலாம். அது எப்படின்னா காசர்கோட்லேருந்து காஞ்சங்காடுக்கு போகிற பாதையில் இடது பக்கமாக இருக்கும். இடது பக்கம் கோயிலும் வலது பக்கம் கடலும் இருக்கும். வீட்டிலேயே குளிச்சுட்டு வந்தாலும் இங்கே ஒரு குளம் இருக்குது. நம்ம சீட்டு வாங்கினதுக்கப்புறம் குளத்துல குளித்ததுக்கப்புறம் நம்ம வந்து தர்ப்பணம் செஞ்சுட்டு கடலில் போய் மூழ்கிட்டு திரும்பி வந்து சாமிக்கு அர்ச்சனை பண்ணணும். அது மாதிரி அர்ச்சனை பண்ணுறதுக்காக வந்திருந்தோம். அர்ச்சனையும் பண்ணோம். துலாபாரத்துக்காக வச்சுருக்காங்க பாருங்கள். வேண்டுதல் இருக்கிறவங்க துலாபாரமும் வந்து என்னென்ன வச்சு துலாபாரம் வந்து வேண்டியிருக்காங்களோ அதை வச்சு செஞ்சுக்குவாங்க. எல்லா நாள்லேயுமே எல்லாருமே வந்து நெய் விளக்கு தீபம் போடலாம். அதுக்கும் ஒரு சீட்டு வாங்கிக்கிட்டு நெய் விளக்கு வந்து நெய்யெல்லாம் ஊற்றி வச்சுருப்பாங்க அவங்களே திரியெல்லாம் போட்டு. அப்போ பெரிய ஒரு விளக்கில் வந்து ஒரு தீபம் எரிஞ்சிகிட்ருக்கும். அதுலேருந்து நம்ம இந்த விளக்கை ஏற்றி நான் வச்சுட்டு வேண்டிக்கிட்டு வரலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய கோயில்களில் இந்த மாதிரி இருக்குது இங்கே கேரளாவில். வீடியோ வந்து ரொம்ப பொறுமையாக எடுக்க முடியலைங்க. ஏன்னா நான் வந்து அவசர அவசரமாக வந்து எடுத்தது தான். இருந்தாலும் உங்களுக்கு இதை ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணியிருக்கேன். இன்னொரு தடவை கண்டிப்பாக வந்து ஃப்ரீயாக ஒரு நாள் போவோம் இல்லையா, அப்போ அந்த கோயிலை நல்லா வந்து உங்களுக்கு பிடிச்சி காட்டுறேன். இப்போ வந்து வீட்டுக்கும் போயிட்டு சமைக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கவர் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் வந்து ட்ரெயினில் காசர்கோட்டுக்கு வந்தீங்கன்னா காசர்கோட்லேருந்து காஞ்சங்காடுக்கு எக்கச்சக்கமாக பஸ்ஸு இருக்கும். அதனால் வந்து காரு, ஆட்டோ, ரிக்ஷா அதெல்லாம் பிடிக்கணுங்கிற அவசியம் கூட கிடையாது. ஆனால் கிட்ட தான் இருந்தாலும் இங்கே பஸ்ஸே எக்கச்சக்கமாக இருக்குது. நீங்கள் அதில் கூட வந்து இறங்கிக்கலாம். நிறைய அடிக்கடி பஸ் இருக்கும். ரொம்ப அருமையான கோயில். வாய்ப்பு கிடைச்சா விட்டுறாதீங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.